இந்தியன் டூ படத்தின் ஆடியோ லான்ச் வந்து நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. சங்கர் இயக்கத்தில் கமலஹாசன், காஜல் அகர்வால், சித்தார்த், ராகுல் பிரீத்தி சிங், பாபி சிம்ஹா, பிரியா பவானி சங்கர், எஸ் ஜே சூர்யா, சமுத்திரக்கனி உள்ளிட்ட பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. லைகா நிறுவனம் தயாரிப்பில் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக தொடங்கப்பட்ட இந்த திரைப்படம் திடீரென இவிபி பிலிம் சிட்டியில் நடைபெற்ற கிரேன் விபத்து காரணமாக மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாக நிறுத்தப்பட்டது. மீண்டும் இந்தியன் டூ படத்தை கமலஹாசனின் விக்ரம் பட வெற்றிக்கு பிறகு ரெட் ஜெயண்ட் நிறுவனம் இணைந்து உருவாக்கியது. அதற்காக உதயநிதி ஸ்டாலினுக்கு இந்தியன் டூ படக்குழுவை கடமைப்பட்டுள்ளதுன்னு கமலஹாசன் பேசியிருக்கார். எங்களுக்கு உறுதுணையாக இருந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு மக்கள் வேறு பொறுப்பை கொடுத்திருக்காங்க. அவருக்கு உறுதுணையாக நிற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டால் நிச்சயம் நிற்போம்னு சொல்லி கமலஹாசன் பேசியிருக்காரு. மேலும் அறுபத்தொன்பது வயதாகும் கமலஹாசன் ஸ்ருதிஹாசன் மனது வச்சா இப்போ கூட நான் தாத்தா தான் சொல்லி ஸ்ருதிஹாசன் இன்னமும் திருமணம் செய்து கொள்ளாமல் ஒவ்வொரு காதலாக பிரேக்கப் செய்து வருவதை மறைமுகமாக சுட்டிக்காட்டி அவரை மேடையில் அசிங்கப்படுத்தி விட்டார் என நெட்டிசன்கள் கமலஹாசன் பேச்சை வைரலாக்கிட்டு இருக்காங்க. கமலஹாசன் அப்படி சொன்னதுமே ஸ்ருதிஹாசன் கொடுத்த ரியாக்ஷன் தான் ஹைலைட்டான விஷயம் என்றும் பலர் பதிவிட்டிருக்காங்க. கமலஹாசனின் மகள்களான ஸ்ருதிஹாசன் மற்றும் அக்ஷரஹாசன் இன்னும் திருமணம் செய்து கொள்ளாமல் உள்ளது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் நடிகை ஸ்ருதிஹாசன் மற்றும் அவரது இரண்டாவது காதலர் சாந்தனு ஹசாரிகா இருவரும் பிரேக்கப் செய்து பிரிந்தது குறிப்பிடத்தக்கது. இவரையாவது ஸ்ருதி திருமணம் செய்து கொள்வார் என நினைத்த கமலுக்கு அது ஏமாற்றத்தை அளித்திருக்கும் சொல்லி சொல்றாரு. கலைத்துறையில் மிகப்பெரிய சாதனை படைச்சாலுமே தன்னுடைய மகள் வந்து ஒரு குழந்தை பெற்றுக்கல அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கமலஹாசனுக்கு இன்னும் உறுத்தி இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவரோட கலைவாரிசு இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணுற தருணங்களும் இருக்குது. கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் இவர் தொடாத இண்டஸ்ட்ரியே கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவல் பர்ஃபெக்ஷனிஸ்டாக இருப்பார். அப்படிப்பட்ட இவருக்கு இப்படி ஒரு மகளா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஸ்ருதிஹாசனோட செயல்கள் சமீப காலமாக இருக்கிறது. கமலஹாசன் சின்ன வயசில் ஆடாத ஆட்டமே இல்லை, எத்தனையோ பெண்களோட வாழ்ந்திருக்காரு. ஆனாலும் கூட இப்போ அறுபத்தொம்பது வயசை தொட்டு இந்தியன் படத்தில் வந்து ஒரு கதாபாத்திரத்தின் கதை நாயகனாக வாழ்ந்துட்டு இருக்காரு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து அவங்களுக்கு உதவி செஞ்சதுதான். அதுக்கு மிக முக்கியமான காரணம் கமலஹாசன் அவர் கட்சியில் சேர்ந்ததுதான் சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் கட்சியில் சேர்ந்ததுனால தான் அவர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு சொல்லி கமலஹாசனை ஒரு பக்கம் வச்சு செஞ்சாலுமே சுயநலமாக யோசிக்கப்பட்ட கமலஹாசன் தன்னோட படத்துக்காக என்ன வேணா பண்ணலாம்னு சொல்லி தான் அவரோட தலையை அடமானம் வச்சு இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அதை தாண்டி அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சுக்கு நிறைய பேர் வந்தாங்க. அவங்க எல்லாருமே சுட்டி காட்டுற விதமாக தான் கமல்ஹாசன் பேசியிருந்தார். ஒருவேளை உதயநிதி ஸ்டாலினுக்கு ஏதாவது பிரச்சனை, கட்சியில் ஏதாவது ஓட்டு கேட்கணும், ஆட்சி அமைக்கணும்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து உதவி செய்வோம்னு சொல்லி போல்டாக வந்து மேடையில் பேசின பேச்சுகள் நெட்டிசன்களுக்கு வந்து ஒரு பக்கம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தினாலுமே ஒரு பக்கம் வெறுப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா திமுக வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி யோசிக்கிற நிறைய பேர் மத்தியில் கமல்ஹாசன் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற விஷயங்கள் தான் நிறைய பேர் இருக்குது. ஆனால் என்னதான் அழுது புரண்டாலும் திமுக அடிச்சுக்க முடியாதுன்னு ஒரு பக்கம் வந்து திமுக வெறியர்கள் சொன்னாலுமே கமலஹாசன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாரா இல்லைன்று எல்லாருக்குமே கேள்விக்குறியாக இருக்குது. அடுத்து பிக் பாஸ் வர தொடங்க போகிறதுனால கமலஹாசன் அதில் வர ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லி ரெடியாக இருக்கிறதுனால இந்தியன் டூ படம் சீக்கிரமாக ரிலீஸ் ஆகும். மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வந்து சந்தோஷத்தையும் ஆர்ப்பரிப்பையும் ஏற்படுத்தும் சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அதெல்லாம் தாண்டி அனிருத்தோட மியூசிக் எல்லாம் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் அவர் வந்து வச்சு செஞ்சுருக்காங்க சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.